வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். மாகாண சபைகள் கலைக்கப்பட்டுள்ள வேளையில் ஆளுநர்கள் சட்டவிரோத அரசியல் நியமனங்களை மேற்கொண்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் 273வது கட்டமாக பத்தனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு 1,02,00,000 ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரூபாவுக்கும் டொலருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் நாட்டிலுள்ள அனைவரும் அரசியல் மயப்படாமல் செயல்பட வேண்டும். தென் மாகாண ஆளுநர் சட்டவிரோதமான அரசியல் நியமனங்களை மேற்கொண்டு வருகிறார். தேர்தலை நடத்தாமல் தடம் புரளும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஆளுநரின் கடிதத்தின் மூலம் தமது அடிவருடிகளை நியமிக்கும் செயல்பாடுகள் தென் மாகாணத்தில் இடம்பெற்று வருகிறது. ஆளுநர்கள் இவ்வாறான தவறுகளை மேற்கொள்ளக்கூடாது. இத்தகைய சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள ஆளுநர்கள் அனைவரும் ஐக்கிய மக்கள் சக்தி அமைக்கும் அரசாங்கத்தின் நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மொனரகலை மாவட்டத்தில் அதிகளவான காணி உறுதிகளை வழங்கும் பிரதேச செயலகத்திற்கு குளங்களை புனரமைப்பதற்காக 25 மில்லியன் ரூபாயை மேலதிகமாக வழங்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மொனரகலையில் நடைபெற்ற காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஒருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாடு தழுவிய ரீதியில் 2 கோடியே காணி உறுதிகளை வழங்கும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ராயாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன் கூறுவதைப் போல ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருக்குமாயின் அது குறித்து முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கும் அளவிற்கு ஒரு அரசியல் கட்சியிடம் ஆயுதங்கள் இருந்ததா என்பது தெரியவில்லை. அவ்வாறு ஒரு கட்சி ஆயுதங்களை வழங்கியிருப்பின் அவர்களின் கொள்கைகள் தொடர்பிலும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி இரணமடு குளத்தில் மூழ்கி காணாமல் போயிருந்த 14 வயதுடைய சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் நேற்று முற்பகல் தமது சகோதரர் மற்றும் நண்பர்களுடன் நீராட சென்றிருந்த போதே நீரில் மூழ்கியுள்ளார். இந்த நிலையில் இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கைகளின் பின்னர் குறித்த சிறுவன் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மாங்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் ஆடிவேல் விழா உற்சவத்தை முன்னிட்டு கதிர்காமத்திற்கான குமுன தேசிய பூங்கா ஊடான காட்டுப்பாதையை விசேட பூசைகளுடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் நேற்று காலை 6 மணியளவில் குறித்த பாதை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் கலந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்களில் பாதிக்கப்படும் என்பதால் tamil மக்கள் பொது வேட்பாளர் ஏற்க மாட்டார்கள் என்ற போர்வையில் கருத்து தெரிவித்து வருவதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், tamil தேசிய கூட்டமைப்பு கூறியதாக கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு மைத்திரிபால சிறிசேனா மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கு tamil மக்கள் வாக்களித்தனர். அதே tamil மக்களை அளித்த சரத் பொன்சேகாவுக்கு tamil தேசிய கூட்டமைப்பு கூறியதாக tamil மக்கள் வாக்களிக்க முடியும் என்றால் tamil பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க முடியாது? tamil மக்கள் tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அல்லது அந்த தீர்மானம் தோற்று போகும் என சுமந்திரன் கூறுவது வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக அமைகிறது. tamil மக்களும் கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளர்களை வெல்ல வைப்பதற்காக வாக்களித்ததுடனும் அவர்கள் வென்றபின் tamil மக்களை ஏமாற்றிய சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. எனவே tamil மக்கள் தமது கோரிக்கையில் நிற்கிறார்கள் என்பதனை தென்னிலங்கைக்கு காட்டுவதற்காக tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பல்வேறு தரப்பினர்களும் தமது ஆதரவை வழங்கியுள்ளன. அதற்கான சந்திப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் பொது வேட்பாளர் ஒருவரின் பெயரை விரைவில் முன்வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே tamil பொது வேட்பாளர் தோற்றுவிடுவார் என்ற அச்சம் சுமந்திரனுக்கு உணர்வு ரீதியாக எழுந்த விடயம் அல்ல. மாறாக தமது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்பட்டுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக பொது வேட்பாளருக்கு எதிராக அவர் கருத்துக்களை முன்வைப்பதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தனிநபர் மற்றும் கட்சி சார்பின்றி நாட்டை முதன்மைப்படுத்த அனைவரும் பொதுவாக இணக்கப்பாட்டுடன் முன்னோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். நாட்டை நேசிக்கும் அனைவரையும் ஒன்றிணைந்து கடந்த 2 வருடங்களில் நாட்டிற்காக பாரிய பணிகளை செய்துள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, இந்த புதிய அரசியல் பயணத்தை பாதுகாத்து அதனை முன்னோக்கி கொண்டு செல்ல அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டம் மற்றும் முன்னோக்கி செல்லும் வழிகள் குறித்து மக்களை தெளிவுபடுத்தும் வகையில் மாத்தறை கோட்டை விளையாட்டரங்கில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள்.
நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் இடம்பெற்ற தொடர் வெடிப்பு சம்பவங்களில் குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 30 பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு திருமண விழாக்கள், மரண இறுதிச் சடங்கு நிகழ்வு ஒன்று மற்றும் வைத்தியசாலை என்பவற்றை இலக்கு வைத்தே தற்கொலை குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மரணித்தவர்களின் எண்ணிக்கை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட தொகையினை விட அதிகமாகும் எனவும் உள்ளூர் ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிராந்தியத்தில் கடந்த 15 வருடங்களாக போகோஹரா இஸ்லாமிய ஆயுததாரிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த காலப்பகுதியில் 40,000 பொதுமக்கள் மரணித்ததுடன் 20 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். தற்பொழுது இடம்பெற்ற தாக்குதலை அடுத்து ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தொடர் தாக்குதலுக்கு இதுவரையில் எவரும் உரிமை கோரவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. விசசாராய உயிரிழப்புகளால் ஏற்படுகின்ற பாதிப்பை விட சட்டபூர்வமாக அரசு விற்பனை செய்யும் மதுபானங்களால் மனித வளங்களை பெருமளவில் பாதிப்பதனால் மத்திய மாநில அரசுகள் மதுவிலக்கு கொள்கையை பரிசீலிக்க வேண்டுமென திருமாவளவன் கூறியுள்ளார். மேலவளவு நினைவு தினத்தில் பங்கேற்பதற்காக மதுரை விமான நிலையம் வந்திருந்த அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் வண்டிப்பாளையம் பகுதியில் அதிமுக பிரமுகர் புஷ்பநாதன் என்பவர் நேற்று முன்தினம் நள்ளிரவு ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் கொலையாளியை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அரசியல் பழிவாங்கலா அல்லது முன்விரோதம் காரணமா என விசாரித்து வரும் நிலையில் சந்தேகத்தின் பேரில் அதிமுகவை சேர்ந்த 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலையாளியை பிடிக்கும் வரை புஷ்பநாதன் உடலை வாங்க மாட்டோம் என்று கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு தமிழருவியோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். வணக்கம்.